அன்பான மக்களே, செம்ம ஹாப்பியான அப்டேட்டுங்க. எங்கேருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அவார்ட் ஃபங்க்ஷன்லேருந்து தான் சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஜய்க்கு அவார்டு இருக்குது. என்ன அவார்டு அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்டு, சரிங்களா? பெஸ்ட்டு ஹீரோ அவார்டுங்க. டீம் கிட்டேருந்து நமக்கு அப்டேட் வந்திருக்கு. பெஸ்ட்டு ஹீரோ மகாநதி விஜய்க்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர், செம்ம அல்டிமேட். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நிவீனோட சேர்ந்து ஒரு பிக்சர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிக்சரு சூப்பராக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. காஸ்டியூம் தான் வந்து கலக்கிட்டு இருக்காரு. அப்பா தான் வேறு காஸ்டியூமில் இருந்தார், இப்போ வேறு காஸ்டியூமில் இருக்கார் நம்மளோட சுவாமி அப்படின்னு சொல்லணும். ஆனால் பெஸ்ட்டு ஹீரோ லட்சுமி பிரியாவோட காஸ்டியூம், லட்சுமி பிரியாவோட அப்டேட் நமக்கு இன்னும் வரல. ஆனால் சுவாமிக்கு வந்து பெஸ்ட்டு ஹீரோ அப்படின்னு சொல்லி அவார்டு கொடுத்துருக்காங்க. உண்மையாக கொடுக்கணுங்க. அத்தனை வேரியேஷனில் வந்து நடிச்சிருக்காரு. சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு, பயங்கரமாக வந்து நடிச்சிருக்காரு. நம்ம எல்லாருமே ரசிச்சிருக்கோம். எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்காரு. நம்மளோட சேனலில் நம்ம பிள்ளைக்கு அவார்டு, நல்ல அவார்டு கொடுக்கணும் இல்லையா? அதனால் வந்து சூப்பரான ஒரு அவார்டு பெஸ்ட்டு ஹீரோ அப்படின்னு டீம் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு. கன்ஃபார்மாக அதுதான் அப்படிங்கிறது தான். ஏன்னா அங்கே பாருங்களேன், சுவாமியும் நம்ம நிவீனும் வந்து சூப்பராக வந்து ஒரு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் யாருன்னு தெரில, அவரோட நின்று சூப்பராக வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நிறைய நிறைய அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. லட்சுமி பிரியாவோட அப்டேட் வந்தோன்னே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம விஜய் காவேரி சம்மந்தமாக வந்து நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இப்போ அவார்ட் ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. அதை உடனே உடனே நம்ம அப்டேட் பண்ணுறோம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? பெஸ்ட்டு ஹீரோ அவார்டு வாங்கினோடனே அவார்டோட வெளியே வந்து நமக்காக ஃபோட்டோ போடுவாங்க, பேசுவாங்க. அதை நம்ம பார்க்கணும். அவ்வளோ ஹாப்பியாக வந்து அதை செலிப்ரேட் பண்ணணும், சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.